வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை திரும்பர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்தீர்கள். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி இது தொடர்பாகத்தான் நாங்கள் உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த காணொலியிலே தர இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்ல யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வர்சஸ் நியூசிலாந்து அணிகளான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இந்த போட்டி காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக இந்த காலி சர்வதேச மைதானம் என்று சொன்னாலே இலங்கை அணிக்கு ஒரு சாதகமான ஒரு மைதானமாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஒரு மைதானம் என்று சொன்னால் அது எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. மிகச்சிறந்த சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான மைதானம். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த காலி மைதானத்தினுடைய முதலாவது போட்டி, அதாவது இந்த காலி மைதானம் நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒரு மைதானமாக மாறி இருந்தமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே முதலிலே துடுப்படுத்த ஆடிய ஃபுல் டீடைல்ஸ் நாங்க பார்த்தோம்னு சொன்னா, முதல்ல துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணியினர் முதலாவது இன்னிங்ஸ்ல 305 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். 91.5 பந்துவீச்சு பிரதியிலே இலங்கை அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார். கமிந்து மெண்டிஸ் 114 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 173 பந்துகளுக்கு 11 4 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. குசல் மெண்டிஸ் 50 ஓட்டத்தையும் பெற்றிருந்தார் முதலாவது இன்னிங்ஸில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நியூசிலாந்து அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வில்லியம் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி 18.5 பந்துகள் வீசி 55 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணியினர் 340 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து 90.5 பந்து வீச்சு பிரதியில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. நியூசிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் தோம் லெதம் 70 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று வில்லியம்சன் 55 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ரச்சின் ரவீந்திரா 39 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. பதிலுக்கு இலங்கை அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி சார்பாக ஹசித பெர்னாண்டோ 7 ஓவர் பந்து வீசி 25 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு மேடி எந்த விதமான விக்கெட்டுகளும் கைப்பற்றப்படவில்லை. அதே போன்று லஹிரு குமாரையும் எந்த விதமான விக்கெட்டுகளும் கைப்பற்றப்படவில்லை. அதே போன்று தனஞ்சய் டி சில்வானினுடைய தலைவர் 2 விக்கெட்டுகள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரமேஷ் மெண்டிஸ் 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று பிரபாத் ஜெயசூரி 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 40 ஓவர்கள் பந்து வீசி 134 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் மொத்தமாக 309 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளை இழந்து 94.2 பந்து வீச்சு பிரதியிலே ஆரம்ப முதல் இன்னிங்ஸ் 91.5 விக்கெட் 5 பந்து வீச்சு பிரதி. தற்பொழுது இரண்டாவது இன்னிங்ஸிலே 94.
2 பந்து வீச்சு பிரதியிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார்கள். இலங்கை சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்து நிசங்க 2, திமுத் கருணாரத்ன அதே போன்று தினேஷ் சந்திமல் மிகச்சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை, அதாவது இணைப்பாட்டத்தை கொண்டு வந்து இருவரும் 120க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக் கொண்டிருந்தார்கள். திமுத் கருணாரத்ன 83 ஓட்டங்களை பெற்ற வேளையில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று தினேஷ் சந்திமல் 61 ஓட்டத்தினை பெற்ற வேளையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இருவர் 6 4 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. அஞ்சலோ மேத்யூஸ் அரை சதம் ஒன்றினை கடந்திருந்தார். 50 ஓட்டங்களை பெற்று 111 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம். அதே போன்று கமிந்து மெண்டிஸ் 13 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அணியுடைய தலைவர் தனஞ்சய் டி சில்வா 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த 40 ஓட்டம் தான் இலங்கை அணியினுடைய இரண்டாவது இன்னிங்ஸினுடைய, இலங்கை அணியினுடைய இந்த போட்டியினுடைய வெற்றிக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நியூசிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அஜாஸ் பட்டேல் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி 30 ஓவர்கள் பந்து வீசி 90 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 6 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அதே போன்று வில்லியம்சன் கடந்த முதலாவது இன்னிங்ஸில் மிகச்சிறப்பான பந்து வீசிய வில்லியம்சன் 17 ஓவர்கள் பந்து வீசி 3 விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணியினர் மொத்தமாக 211 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து 71.4 பந்துவீச்சு பிரதியில் என்பது குறிப்பிடத்தக்கூடிய. நியூசிலாந்து அணி சார்பாக மிகச் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார் ரச்சின் ரவீந்திரா. அதாவது நான்காவது நாள் நேர முடிவின் போது, நேற்றைய தினம் முடிவின் போது ரச்சின் ரவீந்திராவும் ஆடுகளத்திலே இருந்திருந்தார், அஜாஸ் பட்டேலும் ஆடுகளத்தில் இருந்திருந்தார்கள். குறிப்பாக ரச்சின் ரவீந்திரா 91 ஓட்டங்களை பெற்ற வேளையிலே அந்த நாள் முடிவுக்கு முடிவிடப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு இன்றைய தினம் ரச்சின் ரவீந்திரா சதத்தினை பூர்த்தி செய்வார் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு ரசிகர்கள் இருந்தார்கள். இருந்தாலும் ரச்சின் ரவீந்திரா LBW முறையிலே பிரபா ஜெயசூரிய பந்து வீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறினார். 92 ஓட்டங்களோடு 168 பந்துகளுக்கு 9 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக அதன் பிற்பாடு போட்டியே மாறிவிட்டது. 2 விக்கெட் மாத்திரமே நியூசிலாந்து அணியினுடைய வெற்றிக்காக வேண்டி கைவசம் இருந்தது. அதே போன்று இலங்கை அணியினரும் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தால் இலங்கை அணியினர் வெற்றி பெறுவார்கள் என்ற நோக்கத்தோடு தான் இன்றைய தினம் போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போட்டியிலே இலங்கை அணியினுடைய சுழல் ஜாம்பவான் பிரபாத் ஜெயசூரி மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி ரச்சின் ரவீந்திராவை ஆட்டமிழக்க செய்திருந்தார். அதோடு போட்டி முடிந்து விட்டது. இலங்கையினுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் ரமேஷ் மெண்டிஸ் 25 ஓவர்கள் பந்து வீசி 83 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட். அதே போன்று அசித்த பெர்னாண்டோ ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று பிரபாத் ஜெயசூரி 30 ஓவர்கள் பந்து வீசி 68 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். முதலாவது இன்னிங்ஸில் 4 விக்கெட்டுகள், இரண்டாவது இன்னிங்ஸில் 5 விக்கெட் பிரதியினையும் கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. 63 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இலங்கை அணியினர் இந்த காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்ற நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த போட்டியின் முதலாவது போட்டியினை வெற்றியடைந்திருக்கின்றார்கள். நாங்க இங்கிலாந்து மாத்திரமே வீழ்த்த மாட்டோம், எங்களுடைய சொந்த மண்ணிலே நாங்கள் நியூசிலாந்தை வீழ்த்துவோம் என்பதாக இலங்கை வீரர்கள் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி களத்தடுப்படுத்தாடி துடுப்படுத்தாடி இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. வெற்றி அடைந்த இலங்கை அணியினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.